ஜனோ ஜன்ம விநாசாய தேக சுத்திகராஜ திகம்பர தயாமூர்த்தி தத்தாத்திரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தனுசு ராசி அன்பர்களுக்கு ஏன் இன்னும் இந்த அளவுக்கு பிரச்சனை இருக்கிறது? இந்த தலைப்பில் தான் நம்ம பேச போகிறோம். ஏழரை சனி விட்டு கிட்டத்தட்ட அஞ்சு வருஷம் ஆயிடுத்து. இருந்தாலும் தனுசு ராசி அன்பர்களுக்கு வந்து தெளிவான ஒரு வாழ்க்கை அமையவில்லை. இதுக்கு என்ன காரணம்? ஏன்னா ஒரு பிரச்சனை வருது என்றால் அதுக்கு நிச்சயமான ஒரு காரணம் இருக்கும். ராசிநாதன குரு பகவான் எல்லா வகையான மங்களங்களை தரக்கூடியவர். ஒரு மனிதனுக்கு தேவையான தனம், பணம், பொருள் அனைத்து வகையான செல்வ சம்பத்துகளை எளிதாக தரக்கூடிய நீதி, அறிவு, ஞானம், நிதிநிலை அனைத்து விஷயங்களும் குரு வந்து மிகப்பெரிய நன்மை தரக்கூடியவராக இருக்கிறார். அந்த குரு பகவானுடைய முதன்மைப்படுத்தக்கூடிய ராசியாக தனுசு ராசி இருக்கிறது. அடுத்து மீன ராசி. இந்த ரெண்டு ராசிகளுக்கு குரு பகவான் வந்து அதிபதியாக இருக்கிறார். ஆக எந்த லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு கூட குரு பகவான் பார்க்க கோடி தோஷ நிவிருத்தின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு வந்து தோஷம் நிவிருத்தி ஆகிடுது. குரு பகவான் பார்வை கோடி நன்மை தருதென்ற பழமொழி. அது மட்டும் இல்லாமல் நாம் ஒரு ஒருத்தரை வாழ்த்தும் போது குரு அருளும் திருவருளும் பெற்று நீங்கள் வாழ வேண்டும் என்று சொல்கிறோம், வாழ்த்துகிறோம். அப்போது திருவருள் பெற வேண்டும் என்றால் குரு அருள் அவசியம் தேவைப்படுகின்றது. ஆக அத்தகையான ஒரு குருவை இடமாக கொண்ட ரெண்டு ராசிகள் தான் தனுசு ராசி என்றது மீன ராசி. ஆக தனுசு ராசி என்பவர்கள் வந்து மங்கள காரிய மங்களகரமான ஒரு காரியங்களை விரும்பக்கூடியவர்கள், தயாள குணம் கொண்டவர்களாக, மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு மனப்பான்மையாக இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இருந்தாலும் குரு பகவான் ராசிலே அமரும் போது ஜென்ம ஜாதகத்தில் மகத்தான ஒரு அம்சயோகம் பெற்று, ராஜயோகம் பெற்று ஒரு அமைச்சராகவோ ஒரு மிகப்பெரிய ஒரு சிஎம் ஆகவோ அல்லது பதவி யோகங்களை பெறக்கூடிய நிலையில் ஒரு பத்து பேருக்கு வந்து ஒரு அற்புதமான யோகம் தரக்கூடிய நிலையில் வந்து பேரும் புகழோட அரசியல் பதவிகளில் வந்து வாழ்கிறார்கள். தனாதிபதி ரெண்டு சனி சனி பகவான் மூணு கூடையவனாக, ஏன்னா நமக்கு மிகப்பெரிய ஒரு பங்கு வகிக்கின்றது இங்கே சனி பகவான் என்று தேவைப்படுகின்றது. தனுசு ராசி என்பவர்களுக்கு வந்து உலகத்திலேயே மிகப்பெரிய செல்வந்தர்களாக திகழ திகழ்வதற்கு தனுசு லக்னமால தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த ரெண்டு மூணு கூடிய சனி பகவானுடைய பாங்கு என்பது அதிகமாக இருக்கும். காரணம் என்றால் தனாதிபதி சனி பகவான் வருகிறார். ஸோ தனம் தர வேண்டியது என்பது அவருடைய அதிகமான பங்கு அவருக்கு இருக்கிறது. மூணாம் இடம் வந்து முயற்சி ஸ்தானம், அது சனி பகவானுடைய இடம். ரொம்ப உழைப்புக்கு அப்புறம் மிகப்பெரிய ஒரு உயர்வினை தருகிறது. அதனால் இந்த ரெண்டு மூணு பாவங்களுக்கு அதிபதியாக இங்கு சனி பகவான் வருகிறார்.
அவர் வந்து ரெண்டு மூணு அதிபதிகளாக இயற்கையாக வர்றதுனால நமக்கு தன அதிபதி சனி அன்னும் போது ஒரு உழைத்ததுக்கு பிறகு ஒரு உயர்வினை தரக்கூடியவனாக மிகப்பெரிய ஒரு செல்வ வளம் அடையிறதுக்கு உண்டாகிற வழி யார் மூலமா? தொழிலாளர்கள் மூலமாக. சனி பகவான் it is a planet for servants இல்லையா? சேவைக்கு தன்மை கொண்ட கிரகம் அது. சூரிய பகவான் வந்து பிரபுத்தன்மை கொண்ட கிரகம், சேவக தன்மை கொண்ட கிரகம் சனி பகவான். ஆக சனி பகவான் ஒருவருங்க ஜாதகத்தில் பலமாக இருக்கும்போது தொழிலதிபராக நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான தொழிலாளர்களை கொண்டு மிகப்பெரிய ஃபேக்ட்ரிஸ் தொழில்கள் நடத்தக்கூடிய மிகப்பெரிய ஒரு யோகம் என்பது சனி பகவானால் வருகிறது. அதனால் தனுசு ராசிக்கு இயற்கை அமையக்கூடிய ஒரு மகத்தான பாக்கியம் என்பது இந்த ரெண்டு மூணு கூடிய குரு பகவான். அது சரி போகட்டும். நமக்கான சமீப காலமாக ஏழரை விட்டு விலகியாச்சு. ஏன்னா அடுத்து சனி பகவான் வந்து கிட்டத்தட்ட நமக்கு அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச்சில் வந்து மகரத்தையும் விட்டு செல்கிறார். அப்போ கிட்டத்தட்ட நமக்கு அஞ்சு வருஷம் ஆக போகுது. இன்னும் தனுசு ராசி நம்மளுக்கு ஏன் சனி பகவான் நிழல்லையே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் வருதுன்னா நான் சொன்ன இதுதான் காரணம். ரெண்டு மூணு கூடியவனாக சனி பகவான் வர்றதுனால கோச்சார ரீதியாக உங்களுக்கு இப்போ கும்பத்தில் வந்து மூணாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார். ரெண்டாம் வீட்டில் இருக்கும்போது நமக்கு இன்னும் குடும்ப சனி இருக்கிறதாக தான் நாங்கள் ஃபீல் பண்ணோம். குடும்பத்தில் பல குழப்பங்களை, தனஸ்தானத்தில் இருக்கிறதுனால எதிர்பாராத செல்வ இழப்பு, அண்ணன் தம்பிக்குள்ள பிரச்சனைகள், பல குழப்பங்கள் உருவாக்கி இருக்கிறது. மூணுல வந்ததுக்கப்புறம் முடிச்சூட மன்னன் ஆக்க வேண்டும். நிறைய பேருக்கு முயற்சி மூலமாக, சுய முயற்சி மூலம் மிகப்பெரிய வெற்றி கொடுத்துக்கிட்டு தான் இருக்காரு. அதில் மாற்று கருத்து இல்லை. ஆக மூணுல சனி வரது என்பது, நாலுல ராகு வரது என்பது, அதாவது கேந்திரத்தில் பாவி வர்றது என்பது மிகப்பெரிய நன்மை. நாலுல ராகு வந்திருக்கிறாரு. கேந்திரங்களில் பாவக்கிரகங்கள் ராகு போ சனி போன்ற பாவக்கிரகங்களை உட்காரும்போது மிகப்பெரிய நன்மை உண்டு. ஐந்துல வந்து குரு இருந்திருக்கிறாரு. போகிற புண்ணியம் நல்லா தான் இருந்திருக்குது ஒரு வருஷம். அதுக்கப்புறம் நமக்கு என்ன ஆயிடுத்து, ஆறில் குரு மறைஞ்சிருக்கிறாரு. லக்னாதிபதி ஆறில் போகிறது நல்லதா? ஆனால் நல்லது கிடையாது. ஏன்னா எப்போவுமே ஆறு எட்டு பன்னிரெண்டு மறைவு ஸ்தானங்களில் ராசிநாதன் போகக்கூடாது. போகிறதுனால என்ன ஆயிரும், வாழ்க்கை போராட்டம் ஆகிடும். அதாவது வெளிநாடு வெளிவாசங்களுக்கு போனாலும் போராடி ஜெயிக்க வேண்டிய சூழ்நிலை என்பது ஏற்படுகிறது. ஆறில் கோச்சார ரீதியாக குரு போகும்போது நமக்கு வந்து ராசிநாதன் ஆறில் போகும்போது கடன் சம்பந்தம் இல்லாத பிரச்சனைகள், சம்பந்தம் இல்லாத வாக்கு வழக்கு வாஜ்யங்கள் எல்லாம் தேடி வரும் என்பது கணக்காகுது. ஆனால் இப்போ பார்வை பலம் தான் நமக்கு மிக சிறப்பாக இருக்கிறது. இப்போ நாலுல ஜென்ம ஜாதகத்தில் உங்களுக்கு குரு இருந்த பட்சத்தில் அவரை வந்து மீண்டும் அம்ச யோகம் ஏற்படுத்தி மிகப்பெரிய ராஜயோக அமைப்பு பண்ணி அரசாங்கத்தில் மிகப்பெரிய பதவி உயர்வுகளை பெற்று சமுதாயத்தில் உயர்ந்த அந்தஸ்து பெற்று மக்களை தலைவனாக போற்றப்படுகிறான். என்றென்றும் நீ நீங்கா புகழ பெறுகிறான். ஆனால் தனுசு ராசி அன்பர்களுக்கு வந்த பேட் லக் என்னன்னா, சுபிச்சுக்காரக்கனாகி சுக்கிரனை பாவியாக வரான். அதாவது ஒரு ஜாதகனை சுகப்பட வேண்டும் என்றால் சுக்கிரன் பலமாக இருக்க வேண்டும். இவரை வந்து ஆறு பதினொன்று கூடையவனாக வர்றதுனால சுக்கிர பகவான் வந்து பாவியாக வர்றதுனால சுகங்கள் கெட்டு விடுகிறது.
சில சமயத்தில் மனைவி வழியே நமக்கு எந்த விதமான நன்மை என்பது ஏற்படுவதில்லை. அது மட்டும் இல்லாமல் ராசிக்கு ஏழு பத்து கூடிய புதன் வந்து பாதகாதிபதியாக வருகிறார், ஏழுல பாதகம் செய்கிறார். ஏழாம் வீடு ரெட்டை பாவமாக வர்றதுனால, உபயராசியாக வர்றதுனால சில சமயத்தில் திருமண வகையில் நமக்கு வாழ்க்கை என்பது நிம்மதியாக தரதில்லை. எல்லாத்துக்கும் குரு பார்வையால் மகத்தான வாழ்க்கை அமைத்து தந்த குருராசி அன்பர்களுக்கு, தனுசு ராசி அன்பர்களுக்கு நமக்கு ஏழாம் வீடு புதன் பாதகத்தன்மை வர்றதுனால தான் ரெட்டை ராசி நேரடியாக ட்வின்ஸாக வர்றதுனால, ஜெமினியாக வர்றதுனால நிறைய பேருக்கு வந்து திருமண வாழ்க்கையில் நிம்மதியற்ற ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. சில சமயத்தில் இருதாரம், it will be invariable leads to second marriage because that is the Gemini sign twins. So அங்கே நமக்கு வந்து மிகப்பெரிய குழப்பங்கள் உண்டாக்கிறது. ஸோ ஆகாது. அது மட்டும் இல்லாமல் சுபிட்சக்காரக்கனாகி சுக்குன்னு பாவியாக வரா. ஸோ சுக்கங்களை படத்துக்கு உண்டாக்கிற வழி என்பது கொடுக்கறது இல்லை. ஸோ வாழ்க்கைக்கு ஆறு கூடவன் சுக்குன்னா வர்றதுனால நோய் நொடிகள், தொந்தரா, ஆஸ்பத்திரி செலவு, இந்த மாதிரி பிரச்சனைகளை உருவாக்கிக்கிற ஜென்ம ஜாதகத்தில் சுக்குன்னு வந்து பாவக்கிரகங்களோட சேர்ந்து அவர் ஏதாவது வலிமையான நிலையில் இருந்தால் தவிர நமக்கு வந்து மிகுந்த, அதாவது கூட்டணி கிரகங்களோடு சேர்ந்திருந்தால் தவிர சுக்கிரன் வந்து நமக்கு நன்மை தரதில்லை. அப்போ யார் சு தனுசு ராசி நம்மளுக்கு நன்மை தரப்போகிறார்னா ஐந்து ஐந்துன்னா பிள்ளைகள் ஸ்தானம், செவ்வாய் வீடு, பதினொன்று வந்து ஒன்பதாவது வீடு சூரியன் வீடு. ஆக பெரும்பாலும் செவ்வாய் சூரியன் ரெண்டு வருது, அரசு சார்ந்த பிள்ளைகளாக வருகிறார்கள். அதனால தான் மிகப்பெரிய அரசு பதவிகள் வந்து தனுசு ராசி நம்மளுக்கு இருக்கிறது காரணம். அரசாங்கத்தால் மிகப்பெரிய சப்போர்ட் என்பது அவங்களுக்கு எளிதாக கிடைக்கிறது காரணம். பூர்வ புண்ணியஸ்தானம் செவ்வாயோட வருகிறது. ஸோ அதிகாரம் அந்தஸ்து படைத்த வீடு. இரத்த சம்பந்தங்களில் முன்ஜென்மத்தில் செய்த நன்மைகள். சூரியன் ஒன்பதாவது வீடு கீர்த்தி புகழ் அரசு. ஆக தகப்பனாரே நம்மளுடைய வெற்றியில் வந்து மிகப்பெரிய பங்கு வகிக்கிறார். அவரே நமக்கு தேவையான ஒரு ஃபவுண்டேஷன் வந்து ஆல்ரெடி போட்டு வச்சுக்கிறார். அதனால் தனுசு ராசி நம்மளுக்கு மிகப்பெரிய தொழிலதிபர்களாக ஆகிறதுக்கு காரணம் அவங்க அப்பாவே அவங்களுக்கு ஃபவுண்டேஷன் பண்ணிக்கிறார். திருபை அம்பானி அவர்களோட ஜாதகம் பார்க்கும்போது தனுசு ராசியில் தான் தனுசு லக்னத்தில் தான் பிறந்திருக்கிறார், அமாவாசையில் பிறக்கிறார். அவர் மிகப்பெரிய ஒரு செல்வந்தனா அவரது காரணம் அவருடைய பிள்ளைகளாகிய முகேஷ் அம்பானி அவர்களுக்கு மிகப்பெரிய சொத்துக்களை கொடுக்கறது காரணம் அந்த பாக்கியாதிபதி ஆகிய சூரியன். ஆக தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு பாக்கியாதிபதி சூரியன் பலமாக இருந்த பட்சத்தில் மிகப்பெரிய நன்மை செய்கிறார். பாக்கியாதிபதி லக்னத்தில் இணையும் போது, ராசியில் அமரும் போது பாக்கியம் தரம் கூட வச்சுக்கிறான். அதாவது என்றென்றும் அழியாத ஒரு சம்பத்துகளோடு வாழக்கூடிய ஒரு யோகத்தை தருகிறது. காரணம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒம்பது சூரியன், பத்து புதன் தர்ம கர்மாதிபதிகளாக வருகிறார். சூரியன் தந்தை வழி அல்லது பூர்வ புண்ணியம், அஞ்சு செவ்வாய் பாக்கி பூர்வ புண்ணியத்துக்கு பூர்வ புண்ணியமாக வரக்கூடிய ஒன்பதாவது இடம் முன்னோர்கள் வழி. முன்னோர்கள் வழி தர்மத்தின் வழியில் சென்றால் நமக்கு மிகப்பெரிய செல்வ வளம் சூரியனை தருகிறார். சூரியன் ஒளிமயமான கிரகம், புகழாத அழியாத புகழை தரக்கூடியவன். புதன் பத்து புத்திசாலித்தனம். புதன் மூணு வகையான பலம் பெறுகிறான். உச்ச பலம், மூல திரிகோண பலம், ஆட்சி பலம். இந்த சூரியன் புதன் இணைந்து புதாதித்ய யோகமாக ஏற்படுத்தினால் மிகப்பெரிய பிரின்சிபல் செக்ரட்டரி போன்ற அரசாங்க துறைகளில் மிகப்பெரிய யோகங்கள் அனுபவிக்கிறார்கள். இந்த புதாதித்ய யோகம் என்பது சூரியன் புதன் இணைவு என்பது ஒன்று மேஷத்தில் ஏற்பட்டாலும், ஒன்று சிம்மத்தில் ஏற்பட்டாலும், அல்லது கன்னியில் ஏற்பட்டாலும், அல்லது தனுசுல ஏற்பட்டாலும் மிகப்பெரிய ராஜயோகம் தருகிறது. அந்த ஒரு புதாதித்ய யோகத்தினால் அரசாங்கத்தில் மிகப்பெரிய உயர்ந்த நிலைகளில் வந்து அவங்க இருக்கிறார்கள். சில சமயத்தில் நீதிபதிகளாக, பிரின்சிபல் செக்ரட்டரிஸாக, அல்லது அம்பாசிடர் நிர்வாகம் பண்ணக்கூடிய மிகப்பெரிய ஒரு வெளிநாடு தூதர்கள் வலை தூதர்கள் ஆஃபீஸில் வந்து மிகப்பெரிய பதவிகள் வகிக்கக்கூடியவர்களாக, சில சமயத்தில் சயின்டிஸ்டுகளாக வலம் வருகிறார்கள். அத்தகையான ஒரு மகத்தான யோகம் ஜென்ம ஜாதகத்தில் இந்த சூரியன் புதன் இணைவு என்பது நமக்கு தருகிறது. ஐந்து பன்னெண்டு கூடிய செவ்வாய் பூர்வ புண்ணியாதி யோ யோகம் பெறுகிறார். இருந்தாலும் இயற்கையாக சுப நமக்கு சுபராக வந்தாலும் இயற்கையாக பாவக்கிரகமாக செவ்வாய் இருக்கிறதுனால் நமக்கு வந்து சில சமயத்தில் எதிர்பாராத தொந்தரவுகள் வந்து கொடுத்துட்ருக்கு. ஆக செவ்வாய் வந்து பன்னெண்டு விரையாதிபத்தியம் வர்றதுனால சில சமயத்தில் சொத்துக்கள் வந்து நம்மளை விட்டு விலகக்கூடிய சூழ்நிலை என்பது ஏற்படுகிறது. ஆக எப்படி பார்த்தாலும் உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் இந்த மாதிரி அமைப்புகள் வரும்போது மிகப்பெரிய யோகம் என்பது செய்கிறது என்பது உறுதியாக இருக்கிறது. அப்படி அது ஒரு பக்கம் போகட்டும். கடந்த நாலு வருஷங்களாக மூணு வருஷங்களாக நாம் ஏன் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம் அப்படின்னும் போது, கடந்த டைமில் உங்களுக்கு வந்து சனி பகவான் இப்போ வந்து தொடர்ந்து தொந்தரவு கொடுக்கறதுக்கு காரணம் நமக்கு வந்து மூணுல சனி பகவான் வக்கரத்தில் இருக்கிறது. மூணுல சனி வர்றதுனால நமக்கு வந்து முடிச்சு விட மன்னன் ஆக்க வேண்டும். ஆனால் அவரை பண்ண முடியல. ஏன் பண்ண முடியலன்னா முயற்சிகளை தேவைப்படுகிறது. முயற்சிகளை சனி பகவான் சம்பந்தப்படும் போது தாமதமான முயற்சி மிகப்பெரிய வெற்றி அப்படின்ற இலக்கில் இருக்கிறது. நாலில் ராகு இருக்கிறதுனால சுகஸ்தானத்தில் கேந்திரத்தில் ராகு வந்து நாலில் நமக்கு மிகப்பெரிய பத்துல கேது வருகிறது, நாலில் ராகு வருகிறது. ஆன்மீக துறைகளில் மிகப்பெரிய நன்மை செய்யக்கூடிய நிலை. பொருள் என்பது ஏற்படவில்லை, அருள் என்பது தேடி வருகிறது. ஆக நம்ம முன்னே நிறுத்தி கும்பாபிஷேகம் நடத்துறது போன்ற நிலைகள் எல்லாம் ஏற்படுகிறது. ஆனால் தொழிலில் வருமானம் என்பது கொடுக்கிறது இல்லை. இது ஒரு காரணமாக இருக்கிறது. ஆறில் குரு இருக்கிறதுனால அவருடைய பார்வை பலம் நம்ம கை கொடுக்கிறது. எப்படி கை கொடுக்கிறது என்றால், ஆறில் இருக்கின்ற மறைவு ஸ்தானத்தில் இருக்கின்ற குரு பகவான் பத்தாம் வீட்டை பார்க்கின்றார். பத்தாம் வீட்டை பார்க்கும்போது தொழில் ஸ்தானம் உயர்ந்து விடுகிறது. அதுக்கப்புறம் வந்து அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து மறுபடியும் மீண்டும் நமக்கு வந்து ராசிக்கு வந்து தொழில்ஸ்தானத்தை பார்க்கிறார். அதுக்கப்புறம் விரயஸ்தானத்தை பார்க்கிறார், விரயங்களை கட்டுப்படுத்துகிறார். அதுக்கப்புறம் தனஸ்தானத்தை பார்க்கின்றார். தனஸ்தானத்தில் பார்க்கும்போது மிகப்பெரிய யோகம் நமக்கு வந்து விடுகிறது. காரணம், ஏற்கனவே சனி பகவான் வீட்டில் குரு பார்வை விழும்போது எதிர்பாராத தனயோகம் என்பது நமக்கு தருகிறது. ஆக குடும்பத்தில் ஏராளமான நன்மைகள், சுபிக்ஷங்கள் இனி வருங்காலங்களில் சுபீக்ஷமாக நடக்கும். இப்போ சனி பகவான் வந்து மூணில் வக்கரம் அடையும் போது மூணாம் இடம் சிவ சனி பகவானுக்கு உகந்த இடம், முடிசூட மன்னன் ஆகுவா, நிச்சயமான மாற்றங்கள் ஏற்படுகிறது. நாலில் ராகு நமக்கு கொஞ்சம் கஷ்டங்களை கொடுக்குறாரு. தாய் வழியாக அனாரோக்கியம், ஆஸ்பத்திரி செலவு கொடுக்குறாரு. ஆறில் இருக்கின்ற குரு நமக்கு பார்வை பலத்தால் மிகப்பெரிய நன்மை. ஆக இப்போ குரு வந்து நமக்கு ஆறில் போய் விசேஷமான நன்மை தான் தருகிறார். காரணம், தொழில்ஸ்தானத்தை பார்க்கிறார். யாருக்கு ஒரு சமயத்தில் தொழில்ஸ்தானத்தை பார்க்கும்போது கடந்த ரெண்டரை ஆண்டு காலமாக உங்களுக்கு தொழில் ஸ்தானத்தில் வந்து பயங்கரமான குழப்பமாக இருந்திருக்குது. ஆக தொழில் ஸ்தானத்தை பார்க்கும்போது எதிர்பாராத செல்வ வளத்தை தருகிறார். தொழில் வழியில் நமக்கு பயங்கரமான சிறப்பை ஏற்படுத்தி தருகிறார். அதுக்கப்புறம் விரயத்தை பார்க்கும்போது நமக்கு வீட்டில் மங்கள காரியங்கள், சுப காரியங்கள், காது குத்து முதல்ல கல்யாண காட்சி வரை இருக்கின்ற மங்கள காரியங்கள், ஐனசைன சுகஸ்தானத்தை குரு பகவான் பார்வையிடுவதனால கோவில் கும்பாபிஷேகம் போன்ற நிலைகளை ஏற்படுத்தி மங்கள காரியங்களை எளிதாய் சுலபமாக செய்கிறதுக்கு உண்டாகிற வழியை நமக்கு ஏற்படுத்தி தருகிறார். அடுத்து தனஸ்தானத்தை பார்க்கும்போது நமக்கு எதிர்பாராத தனயோகத்தை அள்ளி தருகிறார். இந்த குரு பகவான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே மாதம் வரை அவர் இருக்கிறதுனால மிகப்பெரிய நன்மைகள் நமக்கு அள்ளி தருகிறார். அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் நமக்கு சனி பகவான் நாலாம் இடத்துக்கு செல்கிறார். உங்களுக்கு நாலாம் இடத்துக்கு செல்லும் போது அதுவும் பயங்கரமான நாலாம் இடத்துல பாவர்கள் இருக்கிறது என்பது ராஜயோகம். ஸோ சனி பகவான் கோச்சார ரீதியாக நாலாம் இடத்துக்கு செல்லும் போது மக்கரத்தை, அதாவது உங்களோட இன்னொரு ராசி ஆகிய மீனராசிக்கு செல்லும் போது மிகப்பெரிய யோகம் நமக்கு நிச்சயமாக தருவார். ஆக எதிர்வரும் காலங்களில் எந்த குருபலம் இல்லாமல் அடுத்து குரு வந்து உங்களுக்கு மிதுனத்தில் செல்வதனால அங்கிருந்தபடி உங்கள் ராசியும் பார்க்கிறார். ஆக பல விசேஷமான நன்மைகள். இந்த ஒரு தோணல், அதாவது நம்ம கடந்த ரெண்டரை ஆண்டு காலமாக பயங்கரமாக ஏழரை முடிஞ்சதுக்கப்புறம் கூட நம்ம ஏழரையினுடைய கஷ்டங்களை அனுபவித்து கொண்டு இருக்கிறோம் என்ற கவலைகள்லேருந்து நீங்கள் முற்றிலும் வெளியே வருவீர். ஒரு மிகப்பெரிய யோகமான ஒரு காலமாக உங்களுக்கு அமைந்து விடுகிறது. எதிர்வருகின்ற அடுத்த கிரக நகர்வுகளை கூட உங்களுக்கு மிக சாதகமாக அமைந்துள்ளது. இதன் விளைவாக மிகப்பெரிய ராஜயோகங்கள் அனுபவிக்கக்கூடிய நிலை என்பது ஏற்படுகிறது. ஆக மூணு ஆறு பதினொன்று சனி பகவான் இருக்கிறதுனால உங்களுக்கு பெரும்பாலும் நன்மைகள் நடந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் இது நூறில் வந்து ஒரு முப்பது நாற்பது சதவீதம் மக்களுக்கு தான் நடக்குது. முப்பது ஒரு நாற்பது சதவீதம் ஏழு அறுபது சதவீதம் பேருக்கு நடக்கிறது இல்லை. அது காரணமாக நாம் இப்போது இந்த நிலை ஏன் இந்த கஷ்டங்கள் வந்து கொண்டே இருக்கிறதுன்றதுக்கு இந்த கிரகங்களுடைய பரிசீலனை நம்ம பண்ணியிருக்கோம். அடுத்து நம்ம வந்து ஒவ்வொரு இதுக்கு பார்க்கும்போது ஏன் இத்தகைய நிலை ஏற்படுகிறது? மூலத்தில் பிறந்தவர்களுக்கு வந்து கேதுனோட நட்சத்திரத்தில் பிறந்ததுனால சுக்கிர பகவான் தசை என்பதை ஆரம்பம். ஏன்னா மூலத்தில் பிறந்தவன் அரசாளுவான், யோகம் தரக்கூடியவர். அது ஏன் சொல்லியிருக்கிறான்னா ஐந்து கோடி செவ்வாய் ஒன்பது கோடி சூரியன் வர்றதுனால தான் சொல்லியிருக்கான். ஆக அரசாளும் கூடிய யோகம் இருக்கிறது. காரணம் சுக்கிர பகவான் வந்து சின்ன வயசுல வர்றதுனால நமக்கு வந்து மிகப்பெரிய யோகம் தரதில்லை. அடுத்து வரக்கூடிய சூரியன் நமக்கு மிகப்பெரிய நன்மை பாக்கியாதிபதியாக வர்றதுனால தந்தைக்கு ஒரு மிகப்பெரிய யோகம் தந்து, அதுக்கப்புறம் சந்திரன் மிகப்பெரிய யோகம் தந்து, அதுக்கப்புறம் செவ்வாய் நமக்கு யோகம் தந்து, அடுத்து வரிசையாக ராகு வரை குரு வரை விசேஷமான யோகங்கள் நமக்கு அள்ளி தருகிறார். ஆக மூலத்தில் பிறந்தவங்களும் முடிச்சோட மன்னன் ஆகிறது தனுசு ராசி உறுதியானது. போரத்தில் பிறந்தவர்களுக்கு போராட்டத்தில் பிறந்தவர்களுக்கு சுக்கிர பகவானுடைய இதில் வர்றதுனால கேது, அதாவது சுக்கிர பகவான் நமக்கு பாவியாக வர்றதுனால மிகப்பெரிய நன்மைகளை தரதில்லை. எதிர்ப்புகள் எங்கே போனாலும் எதிரியும் எதிர்ப்பு, தொழிலில் எதிர்ப்பு, போட்டி. சில சமயத்தில் மனைவி எதிரியை மாறக்கூடிய சூழ்நிலைகளை ஆறு சுபிச்சக்காரக்கன் சுக்கிரன் நமக்கு வந்து பாவியாக வர்றதுனால அந்த நட்சத்திரத்தில் இந்த போராட்டம் அமைகிறதுனால சில சமயத்தில் நம்ம சம்பந்தம் மீத வழக்கு வாஜ்யங்கள் யார ஏற்படுகிறது. இருந்தாலும் சுக்கிரனோட நட்சத்திரம் தன்மை விடாது. ஆக சுக்கிரதசையில் பிறந்தாலும் சுக்கிரதசை நமக்கு நன்மை செய்யலை என்றாலும் அடுத்து வரக்கூடிய சூரிய தசை சந்திர தசை விசேஷமாக தருகிறது. நிறைய பேருக்கு இங்கே சந்திரன் அஷ்டமாதிபதியாக இருக்கிறதுனால நமக்கு யோகம் செய்வானா அப்படின்ற பயம் இருக்குது. அஷ்டமாதிபதி தசை நடக்கும்போது உடல் ரீதியான பாதிப்புகளை தொந்தரவுகள் கொடுக்கறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் உங்கள் ஜென்ம ஜாதகத்தில் சந்திரன் அமர்ந்து இருந்த சூழ்நிலைகளை பொறுத்து யோகம் செய்வானா அப்படின்றது ஒரு கருத்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த சந்திரன் வந்து ஒன்பதாவது வீட்டுக்கு வரும்போது பூர்வீகம் ஆவறதில்லை. பூர்வீக வகையில் பல பிரச்சனைகள் உருவாக்கிறது. இருந்தாலும் வெளிநாட்டுக்கு போய் வெளிவாசத்தில் வந்து மிகப்பெரிய பேர் பெற்று பேரும் புகழோட விசேஷமாக வாழ்கிறார். அடுத்து உத்திராடத்தில் பிறந்தவர்களுக்கு சூரியனோட நட்சத்திரம், சூரியனோட நட்சத்திரம் ஒன்று ரெண்டு பாதங்கள் சூரியனோட நட்சத்திரம் மிக மிகப்பெரிய பாக்கியாதிபதியாக இருக்கிறதுனால பதவி யோகங்கள் கொடுக்கறது நிறைய பேருக்கு வந்து. சூரியன் பாக்கியாதிபதி வர்றதுனால பூர்வ புண்ணியத்தின் வினை வினை பயனாக சாதாரணம் இருந்து கூட மிகப்பெரிய அமைச்சர் போன்ற பதவி யோகங்களை பெறக்கூடிய நிலை. பூர்வ ஜென்ம புண்ணியம் ஸ்டோரேஜ் அதிகமாக இருந்த பட்சத்தில் கர்மா அடிப்படையில் மிகப்பெரிய அமைச்சர் போன்ற பதவி யோகங்கள் அவங்க பெறுகிறார்கள். பதவி யோகங்கள் மட்டும் இல்லாமல் பிரின்சிபல் செக்ரட்டரி போன்ற மிகப்பெரிய பதவி யோகங்கள் பெறதுக்கு உண்டாகிற அற்புத வழி. ஒன்பது கோடி சூரியனோட நட்சத்திரமாகி உத்திரா உத்திராடத்தில் பிறந்ததுனால அந்த யோகம் வருகிறது. ஆக மூணு நட்சத்திரக்காருக்கு வந்து உத்திராடத்து சூரியன் பிறந்ததுனால தகப்பனாருக்கு லிஃப்ட் கொடுப்பா செவ்வாய், அடுத்து சந்திரன் நட்ச அடுத்து சந்திரன் பால்யம், அடுத்து செவ்வாய், அடுத்து வரக்கூடிய குரு பகவான் மிகப்பெரிய யோகம் செய்வா, அதுக்கப்புறம் வரக்கூடிய சனி பகவான் மிகப்பெரிய யோகம் செய்வா, அடுத்து வரக்கூடிய புதனும் மிகப்பெரிய யோகம் செய்வா. ஆக இந்த மூணு தசைகள் அமைப்பு என்பதே உங்களுக்கு வந்து பதினாறு வருஷம் குரு மகாதசை, அதுக்கப்புறம் சனி வந்து பத்தொம்போது வருஷம் முப்பத்தஞ்சு வருஷம், அதுக்கப்புறம் வரக்கூடிய பதினாறு பத்தொம்போது முப்பத்தஞ்சு, அதுக்கப்புறம் வரக்கூடிய புதன் பதினேழு, ஐம்பத்தி ரெண்டு வருஷங்களை வந்து முடிச்சோட மன்னனாக வாழக்கூடிய நிலை என்பது ஏற்படுகிறது. அதனால தான் நிறைய பேருக்கு அந்த உத்திராடத்தில் பிறக்கும்போது அவங்களுக்கு ஐம்பது வயசுக்கு மேலே பதவி யோகங்களை மிகப்பெரிய ராஜயோகங்களை தருகிறது. ஆக மொத்தத்தில் மூணு நட்சத்திரருக்கு வந்து நட்சத்திரங்கள் அமைப்பு என்பது மிக சிறப்பாக தனுசு ராசியில் அமைந்திருக்கிறது. இந்த மூணு நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஒன்று மூலத்தில் பிறந்து முடிச்சோட மன்னனாக வருகிறார், இல்லை போராட்டத்தில் பிறந்திருந்து செல்வந்தனாக வருகிறார், இல்லை உத்திராடத்தில் பிறந்து அரசு பதவி பட்டங்களை பெற்று மிகப்பெரிய செல்வந்தனாக வாழ்கிறான். எப்படி வந்தாலும் பாக்யாதிபதி சூரியனாக இருக்கிறதுனால தகப்பனாருடைய பங்கீடு என்பது, முன்னோர்களை வழியாக செய்த புண்ணியம் என்பதை, மூதையர்களை வழியாக செய்த புண்ணியம் என்பதை, குலதெய்வத்தினுடைய அருள் என்பதை உங்களுக்கு பக்கபலமாக நின்று மிகப்பெரிய யோகத்தை அள்ளித் தருகிறது. ஆக மூணு நட்சத்திரருக்கு தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு முடிச்சோட மன்னனாக்கூடிய ராஜயோக அமைப்புகள் ஜென்ம ஜாதகத்தில் கிரகங்களை சரியாக உக்காந்த பட்சத்தில் ஒரு சாதாரண குப்பையில் பிறந்தவனை கூட கோபுர வச்சானை கொண்டு போகக்கூடிய யோக நிலை என்பது உறுதியாக இருக்குது என்றதை கூறி விடைபெறுகிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து. முதன்மையாக நம்ம வீடியோ பார்க்குறவர்களாக இருந்தால் உடனடியாக வீடியோ, அதாவது நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து ஜாதகத்தில் ஜோதிடத்தில் உள்ள நுட்பமான விஷயங்களை நீங்கள் எளிதாக புரிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு நம்மளுடைய வீடியோஸ் வந்து மிகுந்த உதவியாக இருக்கும். சர்வேஜனா சுகினோ பவந்து.